அந்த கம்ப்ளைண்ட் வழக்கெல்லாம் யார் மேல யார் தூண்டுறீங்களோ யார் எய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அஜர்த்துமார்களும் அந்த முத்தவள்ளிகள் மேலே வழக்கையும் போடுவோம் இந்த ஜனாசா இறந்து போன பாடியை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வச்சிருவோம் என்ன செய்வி எத்தனை நாளைக்கு வச்சிருப்பி பார்ப்போம் இறந்து போனாலும் ஜனாசா கொண்டு ஸ்டேஷன் வாசல வச்சா என்ன ஆகும் நடு ரோட்ல வச்சு என்ன பண்ணுவேன் ஊசலோட தடியடி பண்ணுவேன் செத்து போனவன் என்ன பண்ணுவேன் துப்பாக்கி நடத்துவியா அவனை போய் அடிப்பியா ராணுவ பாதுகாப்போடு கொண்டு நீ அடக்கி ஆகணும் அது ஒரு நல்ல யாவச்சிங்க ஜனாசாவுக்கு யாரும் ஜனாசா அடங்க பயப்படவே செய்யாதீங்க. யாராவது மூட்டா போயிட்டாங்கன்னு சொன்னா எல்லாம் நம்ம மாவட்ட மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ டிக்ளேர் பண்றோம். புதுமடத்தில் ஒரு ஜனாசா விழுந்தால் ஒரு மனிதர் இறந்தால் அந்த எஸ்எம்எஸ் க்கு பிறகு அனைவரும் குலமுவீர்களா? வருவோம் நீ வா ஊரே திரட்டு. உன் போலீஸ் அது சிறு படையலாம் வந்து வா. இந்த பாடி அடக்கிறதுக்கு என்னன்னு பாத்துறோம். என்று சேலஞ்சா எடுத்து எத்தனை ஊர்ல செஞ்சு காட்டிருக்கிறோம் காரைக்கால் மருந்து பண்ணாங்க அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டிக்கிட்டு போய் தன்னால கேட்டு துறக்கும் போலீஸே வந்து திறந்து விடுவாரு ஆர்டிஓ வந்து திறந்து விடுவார் கலைத்ததை வர வைப்போம் அதனால இறந்து போனவனுடைய உடலை அடக்க மாட்டோங்கிற அளவுக்கு எல்லாம் மிரட்டினீங்கன்னு சொன்ன அது எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா நீ இப்படி எல்லாம் சரி இந்த ஊர்ல எவ்வளவு அநியாயம் பண்றான் அவனை எல்லாம் மிரட்டி பாத்தியா குடிகாரன் இருக்கான்ல குடிகாரர்களை நாங்கள் அடக்க மாட்டோம் சொல்லு பார்ப்போம் நீ உண்மையிலே நீ சுன ஜமாத்தா இருந்தா நீ மார்க்கத்துக்கு செய்யற ஆளா இருந்தா நீ என்ன செய்யணும் குடிகாரனுக்கு ஜனாச அடக்கம் செய்ய மாட்டேன்னு சொல்லு பாப்போம் எப்படி சொல்லுவ பாதி பேர் குறியா நிர்வாகி வச்சிட்டு நீ எப்படி உனக்கு சொல்ல முடியும் ஊருக்கு மத்தியில் விவசாரி வப்பாட்டி வச்சிட்டு இருப்பான அவன் அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா நீ வட்டி வாங்குறவனை அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா பள்ளி வாசல் உட்காந்து வரதட்சணை வாங்கியால் பாத்தியா அவர் மோத்தம் அடக்க மாட்டேன்னு சொல்லுவியா அட இஸ்லாத்துக்கு எதிராக டிக்ளேர் பண்ணிக்கிட்டு செயல்பட்டு அவனே அடக்குவீங்க குரான் படி நடங்க நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்க மூட நம்பிக்கை விடுங்க என்று சொன்னால் எங்க நடக்க மாட்டீங்களா எங்களுக்கு அதுல பங்கு இருக்கு ஒவ்வொரு முஸ்லிமுக்கு பங்கு இருக்குது இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் பல நீதிமன்றங்கள்ல வழக்கு நடந்திருக்கிறது இது என்னமோ நேத்து தௌஹிஜமா நடக்கு நீங்க நினைச்சிருக்கீங்க இந்த வழக்கு நானூறு ஆண்டு காலமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை நானூறு ஆண்டுகளாக அகலதீஸ் என்கிற ஜமாத்தின் மூலமாக பல பிரச்சனைகள் சந்தித்து அலகாபாத் ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்ல எல்லாம் தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கிறது ஹைகோர்ட்ல தீர்ப்பு அளித்தால் அரசியல் சட்டம் மாதிரி அது அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தும் ஒரு ஒரு ஹைகோர்ட்ல தீர்ப்பு அளிக்கப்பட்டால் அரசியல் சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அந்த மரியாதை அதுக்கு இருக்கிறது அந்த தீர்ப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா எந்த பள்ளிவாசல்லையும் வாசல்லையும் அவன் நீதிபதிக்கு தெரியுது பாருங்க நீதிபதிக்கு தெரியுது சுண்ணத்து மாத்த ஆலிமுக்கு தெரியல ஏழு வருஷம் படிச்ச ஒரு நீதிபதி சொல்றாரு இஸ்லாத்தில் தீண்டாமை கிடையாது அவர்கள் நீதிபதி தீர்ப்பு இருக்குங்க ஹைகோர்ட் உங்களுக்கு காப்பி நான் அனுப்பி வைக்கிறேன் ஐகோர்ட் தீர்ப்பு இஸ்லாத்தில் தீண்டாமை கிடையாது இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை அதனால் பள்ளி யாரும் வரலாம் யாரும் வரக்கூடாது என்று சொல்ற அதிகாரம் ஒருத்தருக்கும் கிடையாது வெறும் நிர்வாகம் தான் அவர்கள் பண்ணலாமே தவிர யார் வேண்டாலும் அவர்கள் விரும்புகிற பிறகு பிரகாரம் அடுத்தவருக்கு இடைஞ்சல் தராத வகையில வழிபாடு நடத்தக்கூடிய உரிமை எல்லா பள்ளிகள்லையும் எல்லா முஸ்லீமுக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு தெளிவா சொல்றான் சியா பள்ளியில் கூட சுன்ன ஜமாத்துக்காரன் போய் தொலை உரிமை இருக்கிறது சுன்ன ஜமாத்து பள்ளியில் கூட சியா போய் தொலை உரிமை இருக்கிறது வேற வேற மதங்கள்ல தான் நீ வரக்கூடாது நீ அவ்வளவு தூரத்துக்கு தான் வரணும் நீ இவ்வளவு தூரத்துக்கு தான் வரணும் நீ கற்ப கிரகரைக்கு வரணும் இருக்கும் இஸ்லாத்தில் அது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் இஸ்லாத்துடைய கான்செப்டை கரைச்சு குடிச்சுட்டு அந்த நீதிபதி தீர்ப்பளிக்கிறான் எப்படி பள்ளி வாசல் தடுக்க முடியாது ஜனாசாவில் தடுக்க முடியாது அடக்கம் செய்ய தடுக்க முடியாது ஊர் நீக்கம் செய்ய முடியாது என்றெல்லாம் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அநேகமா ரெண்டு மாசம் இருக்கும் நினைக்கிறேன் நம்ம மதுரை ஹைகோர்ட் பிரான்ச் தமிழ்நாடு ஹைகோர்ட் கீழே இருக்கிற மதுரை மதுரை பிரான்ச்ல சொல்லி இருக்கிறாங்க ஊர் நீக்கம் சமூக பகிஷ்காரம் என்றெல்லாம் சொல்வதை காவல்துறையினர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து அதை ஒடுக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் மனித உரிமை மீறல் வழக்கு அவர்கள் மீது தொடுக்கப்பட வேண்டும் சொல்லி நம்ம ஹைகோர்ட் தீர்ப்பளிச்சிருக்கிறது போலீசார் வந்து ஜனநாயக உரிமைக்கு எதிராக அதிகமான பேரு மிரட்டுறாங்கிறதுக்காக வேண்டி நாங்க ஊரு கொஞ்சம் பேருக்கு நினைச்சுக்கிட்டு அடக்க பாத்தீங்கன்னு சொன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் சௌகி ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகளை எல்லாம் கோர்ட்ல வச்சு சட்டையை கழட்டிருக்கிறோம் சட்டத்தின்படி என்னென்ன செய்யணுமோ அவளையும் செஞ்சிருவோம் ஏழு ஊர்ல கேச போட்டு விட்டு வைங்க நீங்க வேலை பார்க்க இயலாது நாங்க கேஸ் ஒழுங்கான கேஸ் தான் போடுவோம் எங்களுடைய பேச்சுரிமை மருத்துவக்குரிய ஆதாரங்களை திரட்டுவோம் ஒரு ஆளை இறந்து போய் அடக்கஞ்சியருக்கு நீங்க ஒத்துழைக்க நாங்க அடைக்கிட்டு போயிருவோம் ஆனால் அதுல நீங்க எப்படி நடந்து கொண்டீங்க என்பது நாங்க ரெக்கார்ட் பண்ணுவோம் அதனால எந்த ஊருக்கு போனாலும் சரி பெரும்பான்மைக்கு சார்பா இருப்போம் சிறுபான்மைக்கு சார்பா இருக்க மாட்டோம் நினைக்காதீங்க சிறுபான்மைக்கு தான் போலீஸ் பெரும்பான்மை இஷ்டப்படி நடக்கிறத போலீஸ் என்னதுக்கு அவனே பார்த்துட்டு போயிருவான ஒவ்வொரு ஊர்லயும் பெரும்பான்மையா இருக்கிறவன் சிறுபான்மை மக்களை அடைக்கிற கூடாதுங்கிறது தான் உங்களை கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க எல்லாருக்கும் இந்த உரிமை கொடுங்க பத்து பேர் இருக்கிறானா அவங்க உரிமையை வேலை பேர் இருக்கிறானா அதை காப்பாற்றி இதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு